பெரும்பாலான மாவட்டங்கள்ல பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு சில மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டுல ஒரு புறம் நமக்கு வெயிலுடைய தாக்கம், மறுபுறம் கனமழையும் பெய்து வருகிறது. அதனால தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இப்ப இந்த கனமழை அப்படின்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட நமக்கு தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் முழுவதுமாகவே பரவலான கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகிட்டு இருக்கு. இந்த கனமழை வாய்ப்புகள் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல கண்டிப்பா கனமழை உறுதியாக பதிவாகும். இதுல குறிப்பா நம்ம கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு கன்னியாகுமரி மாவட்டங்கள். அதுக்கப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்துல 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்ததாக வெயிலுடைய தாக்கம் இந்த மாவட்டத்துல மிக கடுமையா வாட்டி வதைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஒரு சில இடங்களில் வெயிலுடைய தாக்கம் உச்சத்தை தொடும். அதாவது கிட்டத்தட்ட 38 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த பகுதிகளில் உறுதியாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையே காணப்படும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு தென் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பாருங்க. அதனால நேற்றைய தினங்களில் நமக்கு மழை கிடைத்தது, இன்றைக்கும் மழை வருமான்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தீங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல உங்களுக்கு தொடர்ச்சியாக மழை வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு 3லிருந்து 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம அறிவிப்புகளில் கொடுத்தபடியே 5 சென்டிமீட்டர் மழையானது கன்னியாகுமரியில பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் நமக்கு பரவலான மழை பொழிவுகள் விட்டு விட்டு தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்கலாம். பலரும் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க, எங்க ஊர்லலாம் மழையே வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா உங்களுக்குமே நமக்கு மழை வாய்ப்புகள் சொல்றோம். தமிழ்நாடு முழுவதுமாக இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு தீவிரம் ஆகாது அப்படிங்கிறதும் ஏற்கனவே சொல்லியிருந்தது தான். அதனால எல்லா மாவட்டத்திலையும் 38 மாவட்டங்களிலும் எங்களுக்கு வந்து கனமழை வரணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. 4லிருந்து 5 மாவட்டங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மழை பெய்யும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு